இன்னைக்கும் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தருக்காக கர்த்தருடைய ராஜ்யத்துக்காக வாழ்கிற கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. நீங்க கரங்களை தட்டி, நீங்க உங்களுடைய ரேஞ்சே வேற. நீங்க கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய சொந்த பிள்ளையா இருக்கிறீங்க. அவருடைய ஆவி உங்களுக்குள் வாசமா இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, உன்னதத்திலிருந்து வருகிற பலத்தினால் நிரப்பப்படுங்கள், அப்பொழுது இந்த பூமி முழுவதும் நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்றார். கரங்களை தட்டி எத்தனை புரியுது? அதுதான் சுவிசேஷம். உங்க வாழ்க்கையில ஏசப்பாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்த அனுபவத்தை நீங்க பேச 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 சுவிசேஷம் உங்கள் மூலமாய் ட்ரெண்ட் ஆகும். அதே நேரத்துல நீங்களும் ட்ரெண்ட் ஆவீங்க. கையை தட்டி. இன்னைக்கு கூமாப்பட்டின்னா தங்கப்பாண்டி தான் சார். கூமாப்பட்டின்னா தங்கப்பாண்டி தான், வேற யாரும் கிடையாது. எவ்வளவு பேர் இருக்கிறாங்க சார் அந்த ஊர்ல, பெரிய பெரிய ஆட்கள் இருக்கிறாங்க. நான் சொல்றேன், சிறியவனையும் எளியவனையும் குப்பையிலும் புழுதியிலிருந்து எடுத்து பிரபுக்களோடு ராஜாக்களோடும் அமர்த்துகிற தேவன் நம்முடைய தேவன். ஆமென். நீங்க எந்த இடத்துல இருக்கலாம், எந்த கிராமத்துல இருக்கலாம், எப்பேற்பட்ட ஆஹ் ஏழையா இருக்கலாம், எந் எப்பேற்பட்ட தாழ்ந்த சாதியா இருக்கலாம், எல்லாராலையும் ஒதுக்கப்பட்டவர்களா இருக்கலாம். ஆனா ஒன்னே ஒண்ணு, கர்த்தரா இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, அவருடைய பிள்ளையா இருக்கிறீங்க. எந்த குக்கிராமத்துல இருந்தாலும் அவருக்கு சாட்சியா நீங்க இருக்கிறபடினால் ஒரு நாளைக்கு ஒரு நாள் உங்களுக்குள் இருந்து கிறிஸ்து வெளிப்படுவார், வெளியரங்கமாக்கப்படுவார். ஆமென். கிறிஸ்துவினுடைய மகிமை உங்கள் மூலமா வெளியரங்கமாகும். அதே நேரத்துல நீங்களும் ஓ ஆமா ட்ரெண்ட் ஆவீங்க, உங்கள் பேரும் பெருமைப்படுத்தப்படும். கரங்களை தட்டி ஆமீன். எத்தனை நம்புறீங்க? நல்லா ஆமீன். சுவிசேஷத்தை ஆஹ் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஏசப்பா பத்தி எப்படி சொல்ல, எப்படி சொல்ல, யாரு திருந்த போறா, யாரு திருந்த போறா? ஆமா, நிறைய ஊழியக்காரங்களுக்கு கூட டவுட், என்ன பிரதர் போங்க, என்னதான் சொன்னாலும் மக்கள் கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதே மாதிரி விசுவாச மக்கள் என்ன பிரதர் சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, என் வாழ்க்கையிலே நிறைய கஷ்டம் இருக்கு, நான் சொன்னாலும் எங்க கேட்பாங்க அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. தங்கப்பாண்டி பிரதர் வாழ்க்கையில இல்லாத கஷ்டமாங்க. ஆனா அவர் சொன்ன சொல்ல அந்த உலகமே இன்னைக்கு திரும்பி பார்க்குது இல்லையா? கரங்களை தட்டி. அதனால தான் சொல்றேன், நீங்க யாரு, எப்படிப்பட்டவங்க, என்ன கஷ்டத்துல இருக்கிறீங்க அதெல்லாம் பார்க்காதீங்க. ஆமென். கர்த்தருடைய சுவிசேஷத்திற்காக அவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கார். சுவிசேஷம் அறிப்பது நம் மீது விழுந்த கடமை என்று வேதம் சொல்லுகிறார். உங்களுக்கு ஏசப்பா செய்த நன்மைகளை சொல்லிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு அவர் வெளிப்படுத்தின சத்தியத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. ஒரு நாளுக்கு ஒரு நாள் உங்கள் மூலமாய் தேவனுடைய நாமம் பெரிதாய் மகிமையடையும். கரங்களை தட்டி ஆமென். அப்பொழுது உங்கள் பேர் பெருமைப்படுத்தப்படும், உங்களுக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் கர்த்தரால் உண்டாகும். ஆமென். கரங்களை தட்டி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென், ஆமென். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு ரொம்ப ஈஸி.
இன்னும் சொல்ல போனா உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவர் அந்த நேரத்தில் பேசுவார். ஆமென். ஆமா, ஈஸி பாருங்க நமக்கு. ரெண்டாவது, நீங்க சொல்றது அத்தனையும் சத்தியம். கையை தட்டி, அது உண்மை மாத்திரமல்ல, அது சத்தியம், அது உண்மை, அது நிஜம். அது நீங்க சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும். நீங்க சொன்னா, நீங்க சொல்ற சுவிசேஷம் சாட்சி, அடுத்தவங்க கேட்டுட்டு ஆமா நம்பி இந்த ஏசப்பாவை ஏற்றுக்கொண்டுட்டு வீண் போக மாட்டார்கள். ஆமா, ஒன்று ரெண்டு பேர் சும்மா சொல்லுவாங்க, நான் அந்த மதத்துல இருந்தேன், அந்த மதத்துல எனக்கு சரியில்லை, நான் மறுபடியும் இந்த மதத்துக்கு வந்துட்டேன் அப்படிம்பாங்க, தாய் மதத்துக்கு திரும்பிட்டேன் அப்படின்னு சில சகோதரிகள் சொல்றதெல்லாம் நீங்க நம்பிடாதீங்க. உண்மையான கிறிஸ்தவர்கள் வந்து உண்மையான கிறிஸ்தவ மதவாதிகள் கிடையாது. உண்மையான தேவனுடைய கர்த்தரா இயேசு கிறிஸ்துவனுடைய பிள்ளைகள். எல்லாரும் கிறிஸ்தவர்கள் கிடையாதுங்க. ஆமா, முதன் முதலாக இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற இயேசு கிறிஸ்துக்கு சாட்சியாக வாழ்ந்த சீசர்களுக்கு தான் அந்தியோகிய பட்டணத்தினார் வந்து கிறிஸ்தவர்கள், இவர்கள் கிறிஸ்துவை போல இருக்கிறார்கள் என்று பெயர் சூட்டினார்கள். கிறிஸ்தவங்கிறது மதமும் கிடையாது, மார்க்கமும் கிடையாது, அது வேற. ஆமேன். அது ஏ இயேசுவுக்கும் சபைக்கும், ஆமா, ஆஹ் என்ன சொல்றதுக்கு, சபையின் தலைவருக்கும் இருக்கிற உறவு மாதிரி ஏசப்பாவுக்கும் நமக்கு இருக்கிற உறவு, அப்பா பிள்ளை உறவு. புரியுதுங்களா? ஆமேன். ஆமா, ராஜாதி ராஜாவுக்கும் ராஜாக்களுக்கும் இருக்கிற உறவு, ராஜரீக ஆசாரிய கூட்டத்திற்கும் ராஜாதி ராஜாவுக்கும் இருக்கிற உறவு. அதனால ஆ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே ரட்சிக்கப்பட்ட ஒருத்தர் ஒரு நாள் இந்த ஏசப்பா மறுதளிச்சு போகவே மாட்டாப்புல. கையை தட்டி, அதெல்லாம் பேதுரு மறுதளிச்சதெல்லாம் பழைய ஏற்பாடு, சரிங்களா, பழைய உடன்படிக்கை. ஆனாலும் கூட அந்த பேதுரு இந்த இயேசுக்காக உயிரே கொடுத்தாப்புல. கரங்களை தட்டி, அதுதான் உண்மையான அன்பு. ஆமென். ஆனால் எனக்கு அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொண்ட உங்கள் மூலமாய் தேவனுடைய நாமம் பெரிதாய் மகிமை அடையும். ஆமென். நீங்களே அவருடைய உயிர்த்தெழுதலுக்கு சாட்சி, அவருடைய வல்லமைக்கு சாட்சி. இயேசு கிறிஸ்து அன்பான தேவன், அவர் இரட்சகர், அவரே தேவன், மெய் தேவன் அப்படிங்கிறதுக்கு நீங்களும் நானும் தான் அடையாளம். கரங்களை தட்டி எத்தனை விசுவாச.